நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு, அது மட்டும் இல்லாம பயிற்றுனர் தேர்வு, குறிப்பாக பட்டதாரி ஆசிரியர் நியமன தேர்வு UGTRB ஆசிரியர் பயிற்றுனர் தேர்வு பேப்பர் 2 எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த நியமன தேர்விற்கு நம்ம பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகளானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாம இப்போ பிறந்திருக்கக்கூடிய இந்த புத்தாண்டுல 2024ஆம் ஆண்டு குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தங்களுடைய அரசு பணியை வந்து பாத்தீங்கன்னா பெற வேண்டும். அதுக்கு தேவையான வழிமுறைகளை உருவாக்கி அவர்களை அரசு பணிகள் அமர்த்துவதற்கான வழிகளை நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு கொண்டு வரோம். சுபி விஷன் 2024 சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்க வேண்டும். அந்த அரசு பணியை அவர்கள் எவ்வாறு பெறணும், அதற்கான வழிமுறைகள் என்ன, ஸோ எல்லாத்தையுமே நம்ம டோட்டலா என்ன செய்யறோம், உங்களுக்கு தொகுத்து பயிற்சி கொடுப்பதற்கான இந்த வழிமுறையை உருவாக்கியிருக்கோம். இந்த பிறந்திருக்கக்கூடிய 2024ஆம் ஆண்டு உங்களுக்கான அரசு பணியை பெற்றுத்தரக்கூடிய ஆண்டாக இது அமைய வேண்டும் என்பதில் முழு முயற்சியாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொண்டு வரோம். ஸோ அதை அடிப்படையாக வச்சு நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு பயிற்சி தேர்வுகள் கொடுத்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே டாபிக் வைஸா எதை படிக்கணும், இம்பார்ட்டன்ஸ் எல்லாத்தையும் தொகுத்து கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த புத்தாண்டுல இருந்து உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 3 வழிமுறைகளை பின்பற்ற போறோம். முதல் வழிமுறை ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5th test page நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இது 5th test பேஜா ஸ்டார்ட் பண்றோம். கிட்டத்தட்ட 30 தேர்வுகள் உங்களுக்கு இதுல நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். 30 தேர்வுகள் கொடுத்து 3900த்திற்கு மேற்பட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட ப்ராக்டிஸ் நம்ம உங்களுக்கு கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம one line question and answer உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி அதை படிக்க வச்சு அடுத்து உங்களை தேர்வு எழுதுவதற்கான வழிமுறைகளை நம்ம என்ன செய்றோம், உருவாக்குறோம். இந்த ஒன்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 10,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கிரியேட் பண்ணி புக்கா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிட்டோம், கொரியர் பண்ணிட்டு இருக்கோம். இது போக 7500 வினா விடைகள் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம தயார் பண்ணுவதற்கான வழிமுறைகளை உருவாக்கிட்டு இருக்கோம். ஸோ இதனுடைய பயிற்சி உங்களுக்கு நாளையிலிருந்து கொடுத்து அந்த பயிற்சியில உங்களை செம்மைப்படுத்த வச்சு அடுத்து பணி செல்வதற்கான வாய்ப்பு. அப்ப ஒன்லைன்னு டோட்டலா எடுத்துக்கிட்டீங்கன்னா 17,500ல இருந்து 18,000 வரைக்கும் ஒன்லைன்ல நம்ம என்ன செய்றோம், கிரியேட் பண்றோம். கடைசி நேரத்துல இதை மட்டும் பார்த்துட்டு போனா போதும் உங்க கூடிய அளவிற்கு உங்களுக்கு ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11th 12th சிறப்பு தமிழா இருக்கட்டும், கொடுத்திருக்கக்கூடிய ஆத்தருடைய புக்கா இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சோம், A to Z பிரிச்சு ஒன் லைனா உங்களுக்கு கொடுத்து இந்த 5th test page நம்ம என்ன செய்றோம், ஸ்டார்ட் பண்றோம்.
ஸோ செகண்ட் பார்ட்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கிய வினா விடைகள் 4750 கொஸ்டின் அண்ட் ஆன்சர், வெரி இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடிய ஒரு யூனிட்டை எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய கண்டென்ட் என்ன, அதுல என்னென்னலாம் நம்ம தெரிஞ்சிருக்கணும், ஸோ எல்லாத்தையுமே தொகுத்து நம்மளுக்கு என்ன செய்யறோம், இந்த பயிற்சியானது இந்த புத்தகமானது உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம் கொடுக்குறோம். 4750 இறுதி கட்ட தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாவாக 4 ஆப்ஷனோட நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி ஃபிஃப்த் டெஸ்ட் பேஜ் 17,500 ஒன்லைன் நம்ம 10,000 உங்களுக்கு கொரியர் பண்ணிடுறோம். 7,500 பயிற்சியா கொடுக்க போறோம். நாளையிலிருந்து உங்களுக்கு பயிற்சியானது ஆரம்பிக்கும். ஸோ அடுத்து மூன்றாவது பேட்டர்ன் சொல்லி பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுபி குழுவினுடைய ஹைடெக்கா இருக்கக்கூடியது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்த் டெஸ்ட் பேஜ் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுறோம். அடுத்து 4750 ஒன்லைன் 4 ஆப்ஷனோட நம்ம என்ன செஞ்சிடறோம் உங்களுக்கு கொடுத்துறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், மூன்றாவதாக வந்து பாத்தீங்கன்னா பயிற்சிகள். சரிங்களா? பயிற்சிகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட் வைஸா உங்களுக்கு இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட் எடுத்துக்கிட்டோம்னா மொழி வரலாறு. ஸோ இந்த மொழி வரலாறுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்லைன்ல நம்ம 400 கொஸ்டின் அண்ட் ஆன்சர். ஸோ இதுதான் நீங்க கடைசியில பார்த்துட்டு போக வேண்டியதுங்கிறது ஒவ்வொரு யூனிட் வைஸா ஒன்லைனா நம்ம என்ன செஞ்சிடறோம் உங்களுக்கு பயிற்சியாக ப்ரொவைட் பண்ண போறோம். இதை பார்த்துட்டு போங்க, இதை பார்த்தா போதும் உங்க கூடிய அளவிற்கு நம்ம என்ன செய்றோம் தகவல்கள் திரட்டி உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அப்படி கொடுக்கும் பொழுது அந்த தகவல்களை நீங்க முழுமையாக பயன்படுத்தினாலே போதும். அது பிறகு ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் எல்லாமே வேற எப்படி படிக்கணும், உங்களுக்கு வினாக்கள் எப்படி கேட்பாங்க, எந்த பகுதியில இருந்து கேட்பாங்க, எந்த பகுதியில இருந்து எவ்வளவு மதிப்பெண் கேட்பாங்க, எல்லாமே இந்த பயிற்சியில நம்ம என்ன செய்ய போறோம் முழுமையாக தொகுத்து கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களாக இருக்கட்டும், ஃபிஃப்த் டெஸ்ட் பேஜ் தேவையுள்ள ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாம ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தேவையுள்ள ஆசிரியர்கள் சுபைக்குழுவை முழுமையாக தொடர்பு கொண்டு உங்களுக்கான ஒன்லைனை பெற்றுக்கொள்ளலாம். சோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சிறுகதை. இந்த சிறுகதைங்கிற பகுதியிலிருந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட 100 வினாக்கள் உங்களுக்கு எடுத்திருக்கோம் ஒன்லைனா. இந்த 100 வினாக்களுடைய விடைகளையும் நம்ம என்ன செய்ய போறோம் பார்க்க போறோம். சோ இதை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தங்களுடைய குறிப்பேட்டுல குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. 100 வினாக்களும் சிறுகதை என்ற பகுதியிலிருந்து உங்களுக்கு உருவாக்கி இருக்கிறோம். சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கவிதை என்பதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம உருவாக்குறோம். சோ அந்த கவிதையை பொறுத்த வரைக்கும் 300 வினாக்கள் நம்ம. சோ இதே மாதிரி ஒவ்வொரு டாபிக்லையும் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக நம்ம என்ன செய்ய போறோம் தொகுத்து கொடுக்கக்கூடிய இந்த புத்தாண்டுல இருந்து கொடுக்கக்கூடியது. என்னுடைய இலக்கு, எங்களுடைய இலக்கு 100% அரசு பணி உத்தரவாதம், 100% பணி உத்தரவாதத்துடன் குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பணிக்கு செல்ல வேண்டும் என்பதுதான். அதற்கு தகுந்தாற்போல் அனைத்தையுமே நம்ம இங்க ப்ரொவைட் பண்ண போறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த சிறுகதை என்கிற பகுதியிலிருந்து கொடுத்திருக்கக்கூடிய இந்த 100 வினாக்களை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே குறிப்பெடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
கொசு முட்டை பெண் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? சுந்தர ராமசாமி. சிறுகதையின் ஆசிரியர் சுந்தர ராமசாமி என்பவர். அதே மாதிரி பாருங்க, அரசிகள் அழுவதில்லை, வெளிச்சத்திற்கு வராத டைரி, காளி போன்ற சிறுகதை தொகுப்புகளின் ஆசிரியர் திலகவதி. நாசகார கும்பல் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? புதுமை பித்தன். சிறுகதை என்பது குதிரை பந்தயம் போல தொடக்கமும் முடிவும் சுவை மிக்கவனவாக இருத்தல் வேண்டும் என்று உரைப்பவர் யார்? ஜெட்ஸ்விக். விரக்தி, தாலாட்டு, இரவில் திரிசங்கு, சொர்க்கம், உண்ணாவிரதம், பிரம்ம உபதேசம், புதிய வார்ப்புகள், குருபீடம், சுமைதாங்கி போன்ற சிறுகதை படைப்புகளின் ஆசிரியர் யார்? ஜெயகாந்தன். தவப்பயணம், புது உலகம், வரப்பிரசாதம், திரிபுரம், அன்பளிப்பு, சிரிக்கவில்லை போன்ற சிறுகதை தொகுப்புகளின் ஆசிரியர் கு அழகிரிசாமி. கு அழகிரிசாமி. மணக்கோலம், காதல் அலை, சாவில் பிறந்த சிருஷ்டி, பிரபஞ்ச காணம், அழியாச்சுடர், குடும்பத்தேர் போன்ற சிறுகதை படைப்புகளின் ஆசிரியர் மௌனி. மௌனியின் இயற்பெயர் என்ன? எஸ் மணி. எஸ் மணி என்பது மௌனியினுடைய இயற்பெயர். கங்கா ஸ்நானம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் அகிலன். நட்சத்திர குழந்தை என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? PS Ramaiah. மலரும் மனமும், ஞானோதயம், பாக்கியத்தின் பாக்கியம், புதுமை கோவில், பூவும் பொன்னும் போன்ற சிறுகதை தொகுப்புகளின் ஆசிரியர் PS Ramaiah. உலக புகழ்பெற்ற லைலா மஜ்னு, அனார்கலி போன்ற காதல் கதைகளை தமிழுக்கு அறிமுகம் படுத்தியவர் யார்? வாவேசு ஐயர். வாவேசு ஐயர் என்பவர் தான் உலக புகழ்பெற்ற லைலா மஜ்னு, அனார்கலி போன்ற காதல் கதைகளை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர். தேவானை, முகுந்தன், பறையனான கதை போன்ற படைப்புகளின் ஆசிரியர் ராஜாஜி. காவியத்துக்கு கம்பன், கவிதைக்கு பாரதி எனில் சிறுகதைக்கு புதுமை பித்தன் என்று பாராட்டியவர் யார்? ஜெயகாந்தன். சமூகத்தின் நெஞ்சிலே ஆணி அடிக்கின்ற கேள்வி, சமூகத்தின் நெஞ்சிலே ஆணி அடிக்கிற கேள்வி குறிகளே புதுமை பித்தன் என்று பாராட்டியவர் சோமு. புதுமை பித்தனின் சிறுகதைகள் சிலவற்றை குறிப்பிடுக. புதுமை பித்தனினுடைய சிறுகதைகள் சிலவற்றை குறிப்பிடுக. துன்பக்கேணி, ஓர் இரவு, கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், ஆண்மை, பொன்னகரம், காலனும் கிழவியும், காஞ்சனை கல்யாணி, அகல்யை, விநாயகர் சதுர்த்தி. சோ இது ஃபுல்லாமே புதுமை பித்தனுடைய சிறுகதைகள். உலகத்து சிறுகதைகள், தெய்வம் கொடுத்த வரம் போன்ற சிறுகதை படைப்புகளின் ஆசிரியர் யார்? புதுமை பித்தன். இந்த சிறுகதை படைப்புகளினுடைய ஆசிரியர் கீழ்கண்டனவற்றில் யார்? புதுமை பித்தன். தொண்டர் நாதன் தூது என்ற சிறுகதையின் ஆசிரியர் PS Ramaiah. Tamil சிறுகதைகளின் திருமூலர் என்று மௌனியை பாராட்டியவர் யார்? புதுமை பித்தன். கால சுமைதாங்கி என்ற சிறுகதையின் ஆசிரியர் அனுராதா ரமணன். அனுராதா ரமணன் என்பவர் கால சுமைதாங்கி என்ற சிறுகதையின் ஆசிரியர். குளத்தங்கரை அரசமரம் சொன்ன கதை என்ற சிறுகதையின் ஆசிரியர் வாவேசு ஐயர். அன்னையும் பிதாவும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? ராஜாஜி. திருவழுந்தூர் சிவக்கொழுந்து என்ற சிறுகதையின் ஆசிரியர் கல்கி. அவளும் உமியும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் தி ஜானகிராமன். சரசாவின் பொம்மை என்ற சிறுகதையின் தொகுப்பின் ஆசிரியர் சிசு செல்லப்பா. சக்கரவாகம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? சிதம்பர சுப்பிரமணியம். ஆண் சிங்கம், கவிதை வாழ்வு, தத்துவ தரிசனம் முதலிய சிறுகதைகளை எழுதியவர் யார்? வள்ளிக்கண்ணன். அக்கறை சீமையில் என்ற சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? சுந்தர ராமசாமி. அறிஞர் அண்ணா அவர்களின் சிறந்த சிறுகதைகள் சிலவற்றை குறிப்பிடுக. பேய் ஓடி போச்சு, சொர்க்கத்தில் நகரம், பிடி சாம்பல், ராஜாதி ராஜா. பகல் நேர பாசஞ்சர் வண்டி என்ற சிறுகதையின் ஆசிரியர் ஜெயகாந்தன். மிட்டாய்க்காரன், பவள மல்லிகை போன்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? கிவா ஜெகநாதன். மிட்டாய்க்காரன், பவளமல்லி போன்ற சிறுகதையின் ஆசிரியர் கிவா ஜெகநாதன். நொண்டிக்கிளி என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? தி ஜானகிராமன். பச்சைக்கிளி, கண்ணில்லாத கபோதி போன்ற சிறுகதையின் ஆசிரியர் கி. சந்திரசேகரன். ஜனவரி, இதழ்கள், கைவண்ணம், சுழிப்புகள், ஜனனி போன்ற சிறுகதையின் ஆசிரியர் லா. ச. ராமாமிர்தம். பார்க்கடல், தரங்கணி, சிரிக்கவில்லை, இரண்டு பெண்கள் போன்ற சிறுகதை படைப்புகளின் ஆசிரியர் யார்? கு. அழகிரிசாமி. தி ஜானகிராமன் எழுதிய பயண நூல் எது? உதயசூரியன். தி ஜானகிராமன் எழுதிய பயண நூல் உதயசூரியன், ஜப்பான் பயண நூல். வினோத வினோதரச மஞ்சரி என்ற நூலின் ஆசிரியர் வீராசாமி செட்டியார். பரமார்த்த குறுக்கதை என்ற நூலின் ஆசிரியர் வீரமாமுனிவர். மங்கையர்க்கரசியின் காதல் என்ற சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர், மங்கையர்க்கரசியின் காதல் என்ற சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் வாவேசு ஐயர். தெண்டிம சாஸ்திரி, ஸ்வர்ணகுமாரி, பூலோக ரம்பை, சின்ன சங்கரன் கதை போன்ற சிறுகதைகளை எழுதியவர் யார்? மகாகவி பாரதியார். சிறுகதை மன்னர் என்று அழைக்கப்படக்கூடியவர், சிறுகதை மன்னன் என்று போற்றப்படக்கூடியவர் யார்? புதுமை பித்தன். தமிழ்நாட்டின் மாப்பசான் என்று போற்றப்படக்கூடியவர் புதுமை பித்தன். காணாமலே காதல் புனர்ஜென்மம், காணாமலே காதல் புனர்ஜென்மம், கனகாம்பரம், சிறிது வெளிச்சம் முதலான சிறிது கதைகளை தொகுதிகளை எழுதியவர் யார்? கூபா ராஜகோபாலன். தமிழ் சிறுகதை இலக்கியத்தின் தந்தை என்று போற்றப்படக்கூடியவர் கல்கி. தமிழ் சிறுகதை இலக்கியத்தின் தந்தை என்று போற்றப்படக்கூடியவர் கல்கி. கல்கியின் சிறந்த கதைகள் என்ன? சோ இங்க கொடுத்திருக்கோம், அதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி பவள மல்லிகை என்ற சிறுகதை படைப்பின் ஆசிரியர் யார்? கிவா ஜெகநாதன். கல்லறை மோகினி, கேளாத காணம் போன்ற படைப்புகளின் ஆசிரியர் சோமு. இரும்பும் புரட்சியும், பாம்பின் கோபம், 18ஆம் பெருக்கு, ஐம்பெரும் வேஷ்டியும், கொலுசு, பொம்மை, மாங்காய், தலைமுள்ளும் ரோஜாவும், அடுப்புக்கு எதிரில், குடும்ப ரகசியம் போன்ற சிறுகதையின் ஆசிரியர் நா. பிச்சமூர்த்தி. கி. ராஜநாராயணன் எழுதிய கட்டுரைகளை குறிப்பிடுக. கட்டுரைகள். ருஷ்ய மண்ணின் நிறம் என்ன? ருஷ்ய மண்ணின் நிறம் என்ன? புதுமை பித்தன் மாமலை, ஜீவா, இசை, மகா சமுத்திரம், அழிந்து போன நந்தவனங்கள், கரிசல் காட்டு கடிதாசி போன்றவைகள் ஆகும். விளைவு, பாரத மாதா, கண்ணீர் வேஷ்டி போன்ற சிறுகதை படைத்தவர் யார்? கி. ராஜநாராயணன். நினைவு சுவடு என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? நினைவு சுவடு என்ற சிறுகதையின் ஆசிரியர் மௌனி. நிலைநிறுத்தல், பேதை, ஜீவன், கோமதி போன்ற சிறுகதை படைத்தவர் கி. ராஜநாராயணன். பால் பேதம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் ஜெயகாந்தன். பால் பேதம் என்பது ஜெயகாந்தனுடைய சிறுகதை படைப்பு.
கானா சுப்பிரமணியத்தின் புகழ்பெற்ற சிறுகதைகளை பட்டியலிடுக. பெண்மனம், ஒரு கடிதம், படித்த பெண், மகாத்தியாகம், முதல் சுடர், வாழ்க்கை பந்தயத்தில், பாதரசம், வரவேற்பு, அழகி, புளிப்பு, உலகத்தின் முடிவு, சாவித்திரி, முதல் கதை, ஆடரங்கு, பேரன்பு, காவேரி மாடத்து கிழவர், கல்யாணங்கள், அலமேலு கிரக பிரவேசம். சோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இவருடைய சிறுகதை. சிலுவை, முற்றுகை யுக சந்தி, அக்னி பிரவேசம் போன்ற சிறுகதைகளின் ஆசிரியர் யார்? ஜெயகாந்தன். கோவில் காளைகளும் உழவு மாடும் என்ற சிறுகதையின் ஆசிரியர். கோவில் காளையும், சரியா? சோ நல்லா கவனிச்சுக்கோங்க. கோவில் காளையும் உழவு மாடும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் சுந்தர ராமசாமி. வலம்புரி சங்கு என்ற சிறுகதையின் ஆசிரியர் நா. பார்த்தசாரதி. நாற்காலி, அங்கனம், வேட்டி முதலிய சிறுகதையின் ஆசிரியர் கி. ராஜநாராயணன். வழியில் சில போதை மரங்கள் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? மாலன். வெளியில் ஒருவன், கூட்டில் உருவம், வெயிலை கொண்டு வாருங்கள் முதலிய சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? எஸ். ராமகிருஷ்ணன். கந்த கிடங்கிலே என்ற சிறுகதையின் ஆசிரியர் தனுஷ்கோடி ராமசாமி. நாடார் சார் நைவேத்தியம், அக்கறை சீமையிலே, பள்ளம் பிரசாதம் போன்ற சிறுகதை படைத்தவர் சுந்தர ராமசாமி. கிழித்த கோடு என்ற சிறுகதையின் ஆசிரியர் மு. மேத்தா. கிழித்த கோடு மு. மேத்தா. கவிஞர் இன்குலாப் படைத்த சிறுகதை தொகுப்பு எது? பாலையின் ஒரு சுனை. பாலையின் ஒரு சுனை என்பது கவிஞர் இன்குலாப் படைத்த சிறுகதை தொகுப்பு. வெளிச்சம் வெளியே இல்லை என்ற கவிதை வடிவிலான சிறுகதையின் ஆசிரியர் யார்? மு. மேத்தா. வெளிச்சம் வெளியே இல்லை என்ற கவிதை வடிவிலானது, முக்கியமானது, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. கவிதை வடிவிலான சிறுகதையின் ஆசிரியர் யார்? மு. மேத்தா. நியாயம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் திருமதி சவுந்தரா கைலாசம். மௌனியின் சிறுகதைகளை பட்டியலிடுக. மௌனியினுடைய சிறுகதை என்ன? சோ பாருங்க, பிரபஞ்ச காணம், அழியாச்சுடர், மாறுதல், நினைவு சூழல், மாபெரும் காவியம், மிஸ்டேக், சிகிச்சை, எங்கிருந்தோ வந்தான், இந்நேரம் இந்நேரம் மாறாட்டம், நினைவுச்சுவடு, மனக்கோலம், சாவில் பிறந்த சிருஷ்டி, குடைநிழல், பிரக்ஞை வெயிலில், மனக்கோட்டை, உறவு, பந்தம் பாசம், அத்துவான வெளி, தவறு. ஸோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இவருடைய படைப்பு. அதே மாதிரி தி ஜானகிராமன் எழுதிய சிறுகதை படைப்பு என்னது, அதுவே இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கோம். அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. அதே மாதிரி சுந்தர ராமசாமி பெற்ற விருதுகள் யாவை? குமாரன் ஆசான் நினைவு விருது, அதே மாதிரி கதா சூடாமணி விருது. ஸோ அதே மாதிரி தி ஜானகிராமன், மௌனி இவர்களுடைய நூலை அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்க, தி ஜானகிராமன் எழுதிய பயண கட்டுரைகள் யாவை? அடுத்த வீடு 50 மைல், கருங்கடலும் கலைக்கடலும், நடந்தாய் வாலி காவேரி. சோ இது ஃபுல்லா. தீர தீஜரா தி ஜானகிராமன் எழுதிய நாடக நூல். சோ நாடகம் பார்க்கும்போது நாலு வேலி நிலம், வடிவேலு வாத்தியார், டாக்டர் மருந்து. சோ இது ஃபுல்லா அவருடைய நாடக நூல். மேல இருக்கக்கூடியது பயண கட்டுரைகள். சோ இதை மெயினா தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி சுந்தர ராமசாமி சிறுகதை படைப்புகள், சுந்தர ராமசாமியினுடைய சிறுகதை படைப்பு என்ன? சோ இது ஃபுல்லாமே அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்க, முல்லை கொடியாள் என்ற சிறுகதை தொகுதியின் ஆசிரியர் யார்? விந்தன். முல்லை கொடியாள் என்ற சிறுகதை தொகுதியின் ஆசிரியர் விந்தன். விடுதலையா என்ற சிறுகதை தொகுதியின் ஆசிரியர் மூவா. பல்லக்கு இதற்கு ராக்கி ரங்கராஜன். சோ இது ஃபுல்லாமே முக்கியமானது. இதய சிறையில் என்ற சிறுகதையின் ஆசிரியர் அகிலன். இதய சிறை என்பது அகிலன். தேவன் வருவாரா, ஒரு பிடி சோறு, இனிப்பும் கரிப்பும் முதலிய சிறுகதையின் ஆசிரியர் ஜெயகாந்தன். வெள்ளம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் வாசா நாகராசன். எரிமலை என்ற சிறுகதையின் ஆசிரியர் அகிலன். குரட்டை ஒலி மிக முக்கியமானது, குரட்டை ஒலி மூவா. அவுரங்கசீப்பை பாத்திரமாக கொண்டு எழுதிய பாதுஷாவின் பாதுகை என்ற சிறுகதையின் ஆசிரியர் கோவி மணிசேகரன். இவர் தான் அடுத்து என்ன செஞ்சிருக்காரு, ஷாஜகானை பாத்திரமாக கொண்டு எழுதியது கண்ணே கனியே கற்கண்டே. சரி, அதே மாதிரி கோவி மணியரசன் அதுவும் அங்கே முடியுமானால் என்ற சிறுகதையும் எழுதியுள்ளார்.
ஒரு பாரத புத்திரன் என்ற சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? ஜெகசிற்பியன். அற்ப ஜீவிகள் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? மலர் மன்னன். நரிக்குறத்தி, நொண்டி பிள்ளையார் போன்ற சிறுகதை படைப்புகளின் ஆசிரியர் ஜெகசிற்பியன். சரித்திர கதை களஞ்சியம், காளையார் கோவில் ரதம், உயிரும் ஒளியும் போன்ற சரித்திர சமூக சிறுகதைகள் தொகுதிகளின் ஆசிரியர் கோவி மணிசேகரன். புதுமை பித்தனின் இயற்பெயர் என்ன? சோ விருத்தாச்சலம். பசி என்ற சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் மும்தாஜ் யாசின். சின்னம் பிணி என்ற சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் திருப்பூர் கிருஷ்ணன். மாட்டுத் தொழுவம் முதல் தேசி யாருக்கு பிரதிநிதி போன்ற சிறுகதைகளை படைத்தவர் விந்தன். எல்லைக்கு அப்பால், துன்பக்கதை, குரல் கொடுத்த குரல் போன்ற சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? டி.கே. ஸ்ரீனிவாசன். நாட்டியங்காரி என்ற சிறுகதையின் ஆசிரியர் அகிலன். நாட்டியங்காரி என்ற சிறுகதையின் ஆசிரியர் அகிலன். அடிமறந்தால் ஆழம் என்ற சிறுகதை படைப்பின் ஆசிரியர் கூப்பா ராஜகோபாலன். பிணந்தின்னும் சாத்திரங்கள், காகித உறவு போன்ற சிறுகதை படைப்புகளின் ஆசிரியர் சு. சமுத்திரம். அன்புக்கு முதுமை இல்லை, தங்கராசு போன்ற சிறுகதைகளை படைத்தவர் தோப்பில் முகமது மீரான். சிம்ம சொப்பனம், சேதாரம் போன்ற சிறுகதை படைப்புகளை தந்தவர் தனுஷ்கோடி ராமசாமி. அப்பாவின் சிநேகிதர் என்ற சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? அசோகமித்திரன். அப்பாவின் சிநேகிதர் என்பது சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற சிறுகதை. இந்த தொகுப்பின் ஆசிரியர் யார்? அசோகமித்திரன். கரிசல் கதைகளின் தந்தை என்று போற்றப்படக்கூடியவர் கி. ராஜநாராயணன். காலமும் ஐந்து குழந்தைகளும், உரிமை வேட்கை, உத்தர ராமாயணம், வாழ்விலே ஒருமுறை, விமோச்சனம் முதலிய சிறுகதைகளை எழுதியவர் அசோகமித்திரன். உயிர்காற்று, மானுட பிரவாகம், பூஞ்சுமை போன்ற சிறுகதை தொகுப்புகளை தந்தவர் யார்? மேலாண்மை பொன்னுச்சாமி. கதவு, நிழல் பாய்ச்சல், பிணைப்பு போன்ற சிறுகதை கி. ராஜநாராயணன். அம்பை எழுதிய சிறந்த சிறுகதை சிலவற்றை குறிப்பிடுக. வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை, சிறகுகள் முறியும் மல்லுக்கட்டு.
அம்பை எழுதிய சிறந்த சிறுகதையானது என்னன்னா வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை, சிறகுகள் முறியும், மல்லுக்கட்டு. அப்ப இந்த பகுதியில டோட்டலா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சிறுகதைங்கிற டாபிக்ல 100 கொஸ்டின் நம்ம பார்த்திருக்கோம். அதே மாதிரி இந்த 100 கொஸ்டினுக்கு ஆன்சரும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிட்டோம், பார்த்துட்டோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இது போக ஒவ்வொரு தலைப்புகள் வாரியாக இம்பார்ட்டன்ஸ் இறுதி கட்டமாக நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியதை இங்க நம்ம என்ன செய்றோம், தொகுத்து கொடுக்குறோம். அடுத்து இலக்கணத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து இலக்கணத்தினுடைய பயிற்சிகளையும் நம்ம அடுத்து என்ன செய்ய போறோம், உங்களுக்கு கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் இந்த 2024 அரசு பணி செல்வதற்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. அது போக லாஸ்ட் டைமாக இறுதி திருப்புதலுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய 4750 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தேவைங்கிற பட்சத்திலும் சரி, 10,000 one line question and answer, 7500 question ஆன்சரோட practice. So இது ரெண்டும் சேர்த்து தேவைங்கிற பட்சத்திலையும் சரி நமது குழுவை தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜ், நம்ம ஃபிஃப்த் டெஸ்ட் பேஜ் 30 டெஸ்ட்டுக்கும் நம்ம கொடுக்குறோம். இதையும் இறுதி கட்டமாக பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. மேலும் உங்களுடைய சந்தேகத்திற்கு குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.